Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு தகவலும் அதே மாதிரி அதை தொடர்ந்து ஒரு சின்ன ஒரு வேலைவாய்ப்பு தகவலும் இருக்கு. அதுல முதலாவது பாத்தீங்கன்னா, நம்ம இந்த விழிப்புணர்வு தகவல்னு சொன்ன விஷயம் என்னன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை இன்ஸ்டாகிராம்ல கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி பல விழிப்புணர்வு நம்ம கொடுத்திருந்தாலும் தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. மக்கள் ஏன் இதை வந்து உணர மாட்டாங்க அப்படின்னு தெரியல. அதாவது என்ன அப்படின்னா, அவர் சொன்ன விஷயம், ஒரிடோவில் அவருக்கு அவருடைய சிவில் ஐடி பேர்ல பாத்தீங்கன்னா இப்போ சில அபராத தொகைகள் வந்து சில பெண்டிங் டியூ வந்து அவர் மேல கட்ட வேண்டியிருக்கு, பாக்கி இருக்கு அப்படின்ற மாதிரி கால்ஸ் வந்திருக்கு. எதனால இது என்ன அப்படின்னா, ஏன் இப்படி அவருக்கு வர காரணம், கால்ஸ் வந்து அவருக்கு அபராதங்கள் வர காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஏற்கனவே அவர் இருக்கிறது பாத்தீங்கன்னா அப்தலியில அஹ் அப்தலியில வந்து ஏதோ ஒரு சம்திங் ஒரு ப்ராஜெக்ட் வேலையில அவர் இருக்காரு. அந்த கேஓசி ரிலேட்டட் அந்த மாதிரியான ஏதோ ப்ராஜெக்ட் வேலையில அங்க வேலை பார்த்துட்டு இருக்காரு. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு லீவு எதுவும் கிடைக்காது அதிகபட்சமா. இருந்தாலும் அவர் வந்து ஒரு சில மாசத்துல ஒன்னோ ரெண்டோ டைம் தான் வந்து அவர் சிட்டிக்கு வந்துட்டு அவருக்கு தேவையான திங்ஸ் வாங்கிட்டு போவாராம். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி டைம்ல தான் அவர் வர்றது. ஆஹ் இதுக்கு இடையில இப்ப அடிக்கடி இங்கிட்டு சிட்டி பக்கம் வர முடியாது அவர்னால. அப்படி இருந்தா அவர் வந்து ஃபேஸ்புக்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறாரு. கடன் கொடுக்கறதுக்கு சில பேர் வில்லிங்ல இருக்கிற மாதிரி சில அட்வர்டைஸ்மெண்ட் பாக்குறாரு. அவங்கள கான்டாக்ட் பண்றாரு. உடனே அவங்களும் கான்டாக்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர சொல்றாங்க. சிட்டிக்கு வர்றாரு. வந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து உங்களுடைய சிவில் ஐடி காப்பி, இந்த சிவில் ஐடி ஒரிஜினல் இது மட்டும் கொடுத்தா போதும், உங்களுக்கு வந்து எவ்வளவு காசு தேவையோ, இருநூறு தினார் அவருக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். இருநூறு தினார் தேவைப்பட்டாலும் அதுல இருந்து இருபது தினார் வந்து அவங்க புடிச்சுக்கிருவாங்களாம். இதுல உங்க பேர்ல வந்து ஒரு மொபைல் ஒண்ணு கொடுப்பாங்க, அதை நீங்க எங்கள்கிட்ட கொடுத்தா போதும், அதை பத்தி பிரச்சனை இல்லை, நீங்க இந்த அமௌண்ட்டை மட்டும் கட்டினா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் அதே மாதிரி வர்றாரு. வந்துட்டு கையெழுத்து எங்க போட சொல்றாங்களோ அங்க போடுறாரு. நேரா ooredoo கூட்டி போறாங்க. ooredoo போயிட்டு அதை கையெழுத்து போடுறாரு. அங்கேயே மொபைல் கொடுக்கப்படுது. அந்த மொபைலும் அந்த நபர்கிட்ட போயிருது. அந்த நபர் எகிப்து நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கொடுத்ததோட காசு வந்து அப்பவே ஏடிஎம்ல போயிட்டு இவர்கிட்ட வந்து இருபது தினாரம் முப்பது தினாரம் பிடிச்சுக்கிட்டு இருநூறு தினார்ல பாக்கி காசு தான் அவர்கிட்ட கொடுக்குறாங்க. சொற்பமான காசு தான் அவருக்கு தேவைப்பட்டது. ஏன்னா யார்கிட்டயோ நண்பர்கள்ட்ட கூட அவர் கடன் வாங்கியிருந்திருக்கலாம். அந்த இருநூறு தினார் முப்பது தினார் போக பாக்கி நூத்தி எழுபது தினார் தான் அவருக்கு எடுத்துக்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் அதை வந்து மாசம் மாசம் கட்டுறாரு. கட்டினதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவருக்கு ஃபோன் கால் வருது. என்னன்னா, அவரு பேர்ல அந்த ஐபோன் மொபைல் வந்து வாங்கினதா அதுக்குண்டான பேமெண்ட் வந்து நானூறு தினார் அவர் கட்டணும் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஃபோன் கால் வந்திருக்கு. அவர் வாங்கினது என்னமோ இருநூறு தினார் வேணும், அதுல முப்பது தினார் பிடிபட்டு நூத்தி எழுபது தினார் தான் அவர் கைக்கு வந்தது. அப்படி இருந்தும் கூட இதுல அங்கேருந்து அவர் வந்து போன டாக்ஸி செலவுலாம் இருக்கு. ஆஹ் அது போக பாத்தீங்கன்னா அவர் எப்படியும் நூத்தி ஐம்பது தினார் என்னமோ தான் அவருக்கு மொத்தமா கையில கிடைச்சது மாதிரி தான் அவர் சொன்னார், அந்த செலவுகள்லாம் போக.
ஆனா இங்க வந்திருக்கிறது அவர் தலையில பாத்தீங்கன்னா நானூறு தினார். இதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன பண்றதுன்னு கேக்குறாரு. என்னங்க சொல்ல முடியும், நீங்களே சொல்லுங்க பாக்கலாம். இதுக்கு ஒரே சொல்யூஷன் பாத்தீங்கன்னா அந்த காசை அவர் கட்டி தாங்க ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா இவர் வந்து முதல்ல யாரு தர்றாங்க, யாரு எவரு, என்ன ஆபீஸ், எந்த விதமான செக்கிங் கிடையாது. காசு நமக்கு கைக்கு கிடைக்குது, சிவில் ஐடி காப்பி மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்த மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி அவர் டக்குன்னு அவர் போறாரு, கொடுக்குறாரு, வாங்கிடுறாரு. கடைசியில பாத்தீங்கன்னா அவருக்கு இவ்வளவு பெரிய அபராத தொகை வந்து அவர் கட்ட வேண்டி வந்திருக்கு. அந்த அதுக்கப்புறம் அவங்க அந்த ஆபீஸ் எங்க இருக்கு, என்ன இருக்கு, அதுக்கப்புறம் திரும்ப கான்டாக்ட் பண்ணி பார்த்தாலும் அவருடைய அந்த நம்பர் வந்து பிளாக் பிளாக் பண்ணிட்டாங்க. அவரால் கால் பண்ண முடியல, யாரையும் தொடர்பு கொள்ள முடியல, என்ன பண்றதுனே புரியல. எங்கேயும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கப்படுமா, எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இவர் பேர்ல அங்க போய் கேட்டா கூட ஆபீஸ்ல கேட்டா, ooredoo ஆபீஸ்ல கேட்டா இவருடைய கையெழுத்து இவருடைய ஐடியில இவர் தான் வாங்கியிருக்காருன்னு சொல்லுவாங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நீங்க ஒரு விஷயங்கள் வந்து நல்லா ஞாபகத்துல வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி நூறு இருநூறு கிடையாது, எவ்வளவு பெரிய தொகை தந்தாலும் இன்னும் ரொம்ப இலகுவா நாங்களே கொண்டு வந்து உங்க இடத்துக்கு தரோன்னு சொன்னாலும் சரி, ரொம்ப ஒரு தேன் வடிக்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அதெல்லாம் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஒரு பேங்க்ல போயிட்டு நீங்க வாங்குறீங்க, பேங்க்ல உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கு, பேங்க்ல லோன் வாங்குறீங்க அப்படின்றது அது வேற ப்ராசஸ். அது அவங்க ஆயிரத்தெட்டு கையெழுத்து வாங்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம். அதுலயுமே வந்து நீங்க சரிவர லோன் அடைச்சா மட்டும்தான் அதுல இருந்தும் தப்பிக்க முடியும். அதுல இருந்து ஏமாத்தணும்னு நினைச்சீங்கன்னாலும் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த மாதிரி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமா இருந்துக்கிறீங்க. இது மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம இப்ப அவரு அந்த அவர் வாங்கக்கூடிய அவர் வந்து ஏதோ ப்ராஜெக்ட் ஒர்க்ல தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கிடையில கட்டிட்டு போகணும் அப்படின்னா ரொம்ப சிரமத்துல இருக்கா. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இதே மாதிரி ஒரு நண்பர் நமக்கு ஒரு சம்பவம் வந்திருந்தது. அவர் ஊருக்கு அவர் நண்பருக்கு வாங்கி கொடுத்தது, அவருக்கு கூட கிடையாது, நண்பருக்கு வாங்கி கொடுத்து அந்த மாதிரி மாட்டிக்கிட்டாரு. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ரூட்டர் வாங்கணும், ஒரு இது வாங்கணும் அப்படின்னா, டிவைஸ் வாங்கணும்னா கூட யாருக்குமே ஒரு சிம்மு வாங்கி கொடுக்கணும்னா கூட இந்த மாதிரி வேற ஒருத்தர் ரொம்ப நெருங்கின நண்பரா இருந்தாலும் உங்க ஐடியை வச்சு நீங்க சிம் வாங்கி கொடுக்கறதாகட்டும், எந்த ஒரு பொருளும் வாங்கி கொடுக்குற வேலையை வச்சுக்காதீங்க. இந்த டியூல இது மாதிரி எல்லாம் அவரவர் அவரவர் பேர்ல வாங்கிக்கிறீங்க. அதுலயும் வாங்கும்போது ரொம்ப கவனமா நான் நல்லா தெளிவா போயிட்டு பார்த்து நல்லா விசாரிச்சு பெரிய பெரிய கம்பெனிகள்ல அந்த மாதிரி டியூல பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா வாங்குங்க. அதுல முடிஞ்ச வரைக்கும் அந்த டியூல வாங்குறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறீங்க, அதுதான் நல்லது. அடுத்து அதே மாதிரி நிறைய பேர் இப்போ வந்து ஆன்லைன்ல நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெமுவா இருக்கட்டும், ஷீனா இருக்கட்டும், இந்த மாதிரி பல வெப்சைட்டுகள்ல இருந்தும் ஆன்லைன்ல பொருட்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலயும் சில ஃபேக்கான சில விஷயங்கள் நடக்குது. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஆன்லைன்ல டெலிவரி போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க, கேஷ் ஆன் டெலிவரி தான் கொடுக்குறீங்க, உங்க கையில வந்து காசு வாங்கிட்டு போறாங்க. அந்த மாதிரி போகும்போது ஜஸ்ட் உங்களுடைய கன்ஃபர்மேஷனுக்காக வேண்டி உங்களுடைய அட்ரஸ் கன்ஃபர்மேஷன் பண்றோம், உங்களுடைய பர்சன் கன்ஃபர்மேஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அவங்க ஸ்பாட்ல ஃப்ரண்ட்ல நிற்கும் போதே அவங்க ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் இந்த டெலிவரி கொடுத்ததுக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும் சொல்லுங்க அப்படின்றாங்க. அந்த ஓடிபி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க ஏதோ ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு திரும்ப ஒரு ஓடிபி வரும் அப்படின்றாங்க. திரும்ப ஒரு ஓடிபி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அக்கௌண்ட்ல இருந்து மேபி அவங்க வந்து கார்டு வச்சு ஏதாவது பே பண்ணியிருந்திருக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பாத்தீங்கன்னா உடனே அவங்களோட டீட்டெயில்ஸ் வச்சு பாத்தீங்கன்னா அவங்க அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா காசை எடுத்துடுறாங்க.
அப்ப யாரு என்ன என்னன்ட்டு போயிட்டு அவங்கள்ட்ட கேட்கவும் முடியாது. அங்க இருந்த ஆட்கள் போய் அந்த டெலிவரி கொடுத்தவங்க போயிடுவாங்க. டேரக்டா அங்க அந்த கம்பெனியோ எங்கேயோ ஏதோ ஒரு வகையில வந்து இந்த மாதிரியான ஃபேக்கான திருட்டுகள்லாம் ஸ்பேம்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால எல்லா விஷயங்கள்லையும் பேங்க்கு இந்த மாதிரியான கார்டு விஷயங்கள் எல்லாத்துலயும் வந்து ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. இந்த மாதிரியான தகவல்களை நீங்க பாக்குறது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விழிப்புணர்வுகளை உங்க அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல சில ஏமாந்துருப்பாங்க, சில பேர்கிட்ட வெளில போய் சொல்ல முடியாம கூட இந்த மாதிரி நம்ம சில நபர்கள் இருப்பாங்க. அதனால இது வந்து மேக்சிமம் வந்து நபர்களுக்கு தெரியப்படுத்துங்க, விழிப்புணர்வை கொடுங்க. அடுத்து ரெண்டு வேலைவாய்ப்பு தகவல் ஸ்கிரீன்ல அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்கிரீன்ல அந்த நம்பர் இருக்கு, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா அந்த உங்களோட மெயில் ஐடி அதில் கொடுத்துருப்பாங்க, அந்த மெயில் ஐடிக்கு நீங்க உங்களோட சிவி அனுப்பி வைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு வேலைவாய்ப்பும் அதே மாதிரி தான். உங்களுடைய இதை வந்து நீங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பேசிக்கிறீங்க, அல்லது உங்களுடைய சிவியை வந்து இந்த மெயில் ஐடிக்கு அனுப்பி வைங்க. குறிப்பா இந்த தகவலை நான் வீடியோல போட்டேன் அப்படின்றதுக்காண்டி இல்லாம நல்லா விசாரிச்சுக்கிட்டு எதையுமே முன்னெடுத்து வைங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.